வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த டார்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ஸ்பீக்கர் ப்ளூடூத்தில் செஞ்சோம் இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாக கலட்டி எடுத்துகிட்டு ஒரு மோனோ ஸ்பீக்கரில் வச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி காலையில் ஒரு ஆசை வந்துச்சுங்க. ஸோ அதுக்காக உட்காந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது நான் எப்படி ரெடி பண்ணுறேன் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வீடியோவில் நீங்கள் பார்த்துடலாம். அது அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பழைய போர்டை தான் எடுத்து அப்படியே வைக்க போகிறோம். இதை வந்துட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் பை பண்ணேன். ஸோ இந்த மாதிரி தான் போர்டு இருக்கும், ஓகேங்களா. இதில் வந்துட்டு ப்ளூடூத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படி அப்படின்றத தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதே நம்ம சேனல்லேயே அதுக்கான வீடியோலாம் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. வந்து இதை தான் நம்ம இங்கே இப்படி வைக்கணும். ஸோ அதுக்காக வச்செல்லாம் பார்த்தேன், வச்சு மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சால்டிங் அயனை ஹீட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எடுத்து மாட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மாட்டினதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தாங்க வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டார்ச் லைட் வச்சு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா Bluetooth speaker மாதிரி செய்யலாம் அப்படின்னு ரெடி பண்ணோம். பட் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, பேட்ரி வச்சோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு உள்ளே நிற்க மாட்டேங்குதுங்க. ஸோ அதை தான் நான் வந்துட்டு இதை வித்தவுட் பேட்டரியிலேயே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி மைக்குக்கான இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கலட்டி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த வெளிச்சம் வரும் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஸ்பீக்கர் மாட்டிக்கலாம். ஸோ அதுக்காக ஹோல்ஸ் போட்டாச்சு, போல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிட்டேன். உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு காட்டுறேன். இது வந்துட்டு டேரெக்டாக நம்ம பவரில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், பேட்டரியில் ஒர்க் ஆகாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பேட்டரி நம்ம கழட்டி எடுத்துட்டோம். இதை விட சின்ன பேட்டரி யூஸ் பண்ணலாம், பட் இது எஃபிஷியண்ட்டாக இருக்கும். பட்டு இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அது முடியல. இன் ஃப்யூச்சரில் நம்ம கொஞ்சம் இதை அப்கிரேட் பண்ணலாம், ஓகேங்களா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்பீக்கர் வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்க்ரூ போட்டிருக்கலாம், பட்டு கட்டுக்கம்பி போட்டு கட்டிட்டேங்க. ஸோ வந்து நான் அதுலேருந்து கனெக்ஷன் எடுத்தாச்சு. அது நீங்கள் கனெக்ஷன் ஒயர் பார்த்திங்கன்னா இருக்குது, ஓகேங்களா. அப்படி கனெக்ஷன் போட்டுக்க வேண்டியதான். நம்ம இது என்ன பண்ணியோ எது பண்ணியோ டார்ச் லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ இதில் ஃபிக்ஸ் பண்ணி பாட வைக்கிறோம். ஸோ இப்போ என்ன பிரச்சனையாச்சுன்னா நம்ம வந்துட்டு இதுலேருந்து அவுட்புட் எடுத்து இதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம கனெக்ஷன் கொடுக்குறோன்னு வைங்களேன், பாட மாட்டேன்ருச்சு. அதனால் சால்ட்ரிங் பார்த்திங்கன்னா வச்சுட்டேங்க. ஸோ இந்த சால்ட்ரிங் வழியாக பார்த்திங்கன்னா இன்புட் கனெக்ஷன் போகும். ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்து இந்த பாட வைக்கலாம், ஓகேங்களா. ஃபைனல் அவுட்புட்டு கண்டிப்பாக காமிப்பேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அந்த நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் பண்ணலாம். அந்த இது லோ வோல்டேஜில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்துட்டு எஃப்எம் மோடில் வச்சுருக்கேன், பாட்டு பாடுது. அந்த நம்ம ஆண்டனா வச்சா தான் பாட்டு பாடணும்ல. நம்ம சார்ஜர்லேருந்து அவுட்புட் எடுத்திருக்கோம், ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம டார்ச் லைட் ஸ்பீக்கரை ரெடி பண்ணிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா லைட் எரியுதா, பளிச்சு பளிச்சுன்னு எரியுதா, அது இங்கே தான் எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ரோஸ் கலரும் பார்த்தீங்கன்னா லைட் எரியும். அது இதெல்லாம் ஓட்டையாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு டேப் அடிக்கணும், ஓகேங்களா. டேப் அடித்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து நம்ம பவர் வந்துட்டு கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபைவ் வோல்ட்டு, ஓகேங்களா. கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிடும். நான் வந்துட்டு ஒரு பாட்டு வைக்கிறேன், எப்படி பாடுது அப்படின்றத பாருங்கள். அதை நான் வந்துட்டு அதை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அண்ட் then காம்பேக்டாக நான் வந்துட்டு எங்கே வேணால் தூக்கிட்டு போயிட்டு நம்ம பவர் பேங்க் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நம்ம இன்பில்ட்டாக பேட்ரி போட்டுக்கலாம். பட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அந்த சைஸில் பார்த்திங்கன்னா பேட்ரி இல்லை, அதனால் இதை மட்டுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த இன்னும் இதில் சாங் வைக்கிறேன், எப்படி இருக்குது அப்படின்னு தான் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டேப்பில் கனெக்ட் பண்ணியாச்சு. டிஎஸ்பிடின்னு இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நம்ம டேப்பில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம சாங் வந்துட்டு ப்ளே பண்ணுவோம். ஓகே, பேட் ஓடிட்டுருக்கு, சிக்கர்ஸ் ஆட்ஸு. அண்ட் then இதில் தான் சவுண்டு வருது. ஓகேங்களா, இருங்க பாட்டு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாட்டு வச்சாச்சு, பாடிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ பாஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிடுச்சு. இப்போ ப்ளே பண்ணுவோம். இன்னும் ஃபைனல் டச்செல்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருங்க நம்மளோட ப்ளூடூத்து ஸ்பீக்கருங்க. அந்த இது வந்துட்டு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். பட் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ள பேட்ரி வந்துட்டு வைக்க முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொஞ்சம் ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா, அந்த ஒயரெல்லாம் நீட்டிகிட்டு இருக்கோம். எனிவே நம்ம பார்த்தீங்கன்னா டார்ச் லைட்டில் அந்த எஃப்எம் வந்துட்டு வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு நான் யோசிச்சு பார்த்தேன் காலையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சும் பார்த்தேன், பர்ஃபெக்டாக ஃபிட் ஆயிடுச்சுங்க. சிங்கிள் மோனோ ஸ்பீக்கரில் நமக்கு சவுண்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக வரப்போகுது. அண்ட் then டேபில் பார்த்திங்கன்னா சவுண்டு கம்மியாக வருது. அதுவே மொபைலில் கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா ஃபுல் சவுண்டு வருதுங்க. செம்ம மாசாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கரு இந்த டார்ச்சில் ரெடி பண்ணிட்டோம். அண்ட் then பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அண்ட் then இதுக்கான ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ இது போல் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு அவ்வளோதான். ஸோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye, see you.
Colors on your face. I'll leave my heart with your air. So let me fly with you. Will you be forever with me?
F M mode.